பொதுமக்களின் பூர்வீக காணிகளை விடுவிக்க கோரி வடக்கின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்தும் போராட்டங்கள் வலுப்பெற்று வருகின்றன. எவ்வாறாயினும் மக்களின் கோரிக்கைகளுக்கு இதுவரை எவ்வித சாதகமான பதிலும் வழங்கப்படவில்லை.
தமது காணிகளை விடுவிக்குமாறு கோரி நான்கு வாரங்களாக முல்லைத்தீவு கேப்பாப்புலவு பிலக்குடியிருப்பு மக்களினால் அறப்போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. சொந்த நிலத்தில் மீள்குடியமர வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் பிலக்குடியிருப்பு மக்களினால் இரவு பகலாக முன்னெடுக்கப்படும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் கவனஈர்ப்பு போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன.
கட்சி தலைவராக இருக்கிறது எங்களுக்காக வாழ்ற எங்களுக்காக இருக்கிற அமைப்பான உதாரணத்துக்கு எங்களை தமிழ் மக்கள் இருக்கிற ஒரு பிரதிநிதிகள் என்ற அடிப்படையில் சம்பந்தன் ஐயா எங்களுக்காக எதுக்குமே வந்து நாடாளுமன்றத்தில் போய் எதுக்குமே எங்களுக்கு கதைக்க இல்லை. இந்த பனிவையிலிருந்து கிடந்து இந்த புள்ள குட்டிகளை நாங்கள் கிடந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். நேரடியாக நீங்கள் எல்லாரும் பார்க்கலாம். இப்படியே நாங்கள் கிடந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறத ஏன் சம்பந்தன் ஐயாவுக்கு தெரிய இல்லையா?
மக்களை விட இராணுவம் தான் வன்னிக்குள்ள கூட இருக்கிறார்கள் போல கிடக்கிறது. ஒரு இது ஒரு போருக்கு பின்னரான காலமாகத்தான் இது இன்னும் இருக்கிறது. தமிழ் மக்களின் பிரச்சனை இன்னும் ஓய்ந்த பாடில்லை.
கேப்பாப்புலவு மக்களுக்கு ஆதரவு தெரிவித்தும் தமது காணிகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தியும் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மக்களும் சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டத்தில் கடந்த இருபத்தி ஒரு நாட்களாக ஈடுபட்டுள்ளனர்.
நாங்கள் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இந்த காணிகளில் குடியிருந்த நாங்கள் இப்போ இராணுவம் குடியிருந்து நாங்கள் இருக்க இடமில்லாத நிலையில் இருக்கின்றோம்.
இதேவேளை பரவிப்பாஞ்சான் மக்கள் ஆரம்பித்த காணி மீட்பு கவனஈர்ப்பு போராட்டம் நான்காவது நாளாக தொடர்கின்றது. இராணுவத்தினர் வசமுள்ள ஒன்பது அரை ஏக்கர் காணி இன்னும் விடுவிக்கப்படாமல் இருப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
ஜெயலலிதா அம்மாவாக இருந்தாலும் சரி, சம்பந்த ஐயாவாக இருந்தாலும் சரி, அவர்கள் தந்த அவர்கள் தந்த உறுதியின்படி நாங்கள் அவற்றை அவர்களுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து நாங்கள் இந்த போராட்டங்களை கைவிட்டு திரும்பவும் நான்காவது தடவையாக இந்த போராட்டத்தை செய்கிற துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். காணிகள் போய் நாங்கள் கால் வைக்கும் வரை நாங்கள் இதிலிருந்து தொடர்ந்து இரவு பகலாக அது எவ்வளவு காலமானாலும் சரி நாங்கள் போராடுவோம் என்பதை எல்லோருக்கும் நாங்கள் அறிய தருகிறோம்.
இதேவேளை பரவிப்பாஞ்சான் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ள இடத்திற்கு கரைச்சி பிரதேச செயலாளர் தலைமையிலான குழு ஒன்று சென்றது. இதன்போது மக்கள் தமது காணிகளை அடையாளம் காட்டினர். எவ்வாறாயினும் காணிகளை விடுவிக்கும் வரை போராட்டத்தை கைவிட முடியாது என பரவிப்பாஞ்சான் மக்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
பிரதேச செயலாளர் வந்து எங்களை அழைத்து கொண்டு ஏஜிஓபிஎஸ் கூட்டிக் கொண்டு போனவர். போய் அங்கே ஆர்மி பிரிகேடியர், அரசாங்க அதிபர் முன்னிலையில் எங்களுக்கு பெரிய பஞ்சம் காணி விடுவிக்கப்படும் விடுவிக்கிறோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தினோம். அஞ்சு நாளைக்குள்ள காணி விடுறோன்னு சொல்லியிருக்கிறோம். ஆனாலும் நிறைய வாக்குறுதிகளை நம்பி நம்பி நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிட்டு போனாங்க. இன்றைக்கு வேலும் வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம், கவு காணிகளையும் அடையாள அடையாளப்படுத்தியிருக்கிறோம். ஆனாலும் வேல் எங்களுக்கு காணி எங்களுக்கு கையளிக்க மாட்டேங்குது. நாங்கள் இந்த போராட்டத்தை விட்டு இல்லைன்னு சொல்லி இருக்கிறோம்.